என்னுடைய பெயர் அறிவானந்தம். நான் ஒரு டிகிரி ஹோல்டர். நான் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கள் அப்பா ஒரு ஜவுளி கடையை நடத்திக்கிட்டு வந்தார். அப்பாவை வீட்டில் ஓய்வெடுக்க சொல்லிவிட்டு அந்த ஜவுளி கடையை இப்போ நான் தான் நடத்திக்கிட்டும் வரேன். என் கடையிலேருந்து ஒரு பத்து கடை தள்ளி ஒரு பஜ்ஜி கடை இருக்குது. எனக்கு பெரும்பாலும் பஜ்ஜினாலே விருப்பம் இல்லை. ஒரு நாள் நல்ல ஜோன்னு மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. இந்த மழையில் நம்ம எதனா சுவையாக சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு நாள் அந்த பஜ்ஜி கடைக்கு என் வண்டியை ஓரங்கட்டினேன். ஓரங்கட்டி ரெண்டு மிளகா பஜ்ஜியை வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு ஆர்டர் பண்ணேன். அப்போ தான் முதல் முறையாக மல்லிகா ஆண்டியை நான் பார்த்தேன். ரெண்டு பஜ்ஜி சாப்பிட போனேன்னா அவங்க அழகில் மயங்கி இருக்கிற மொத்த பஜ்ஜியும் நான் விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்டேன். இப்படியே ஒரு ஒரு நாளும் அவங்க அழகில் மயங்கி நான் ஜவுளி கடைக்கு போனதை விட மல்லிகை ஆண்டி பஜ்ஜி கடைக்கு போனது தான் அதிகம். நான் தினமும் பஜ்ஜி சாப்பிட வர்றதை பார்த்த மல்லிகை ஆண்டி என்கிட்ட நல்லா பேசவும் ஆரம்பித்தாங்க. நல்லா நெருக்கமாகவும் இருந்தாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் பஜ்ஜி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி மல்லிகா ஆண்டி கடைக்கு போனேன். அப்போ மல்லிகா ஆண்டி அங்கே பஜ்ஜி போடாமல் உக்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. எனக்கு பதட்டமாக இருந்துச்சு. ஆண்டி, உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? ஏன் இன்றைக்கி பஜ்ஜி போடாமல் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்க? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அதை கேட்ட மல்லிகா ஆண்டி உடனே அழுதுகிட்டு, என் பொண்ணுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணேன். ஆனால் டாக்டரு ஐம்பது லட்சம் இருந்தால் தான் என் பொண்ணு உயிரை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாரு. நான் வச்சுருக்கிறதோ பஜ்ஜி கடை, அஞ்சு பத்துக்கு பஜ்ஜி விற்றுக்கிட்டு இருக்கேன், என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு என்னை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருந்தாங்க. எனக்கு மனசு தாங்கவே இல்லை. அப்போது ஜவுளி கடையோட டாக்குமெண்ட்டை வச்சு மல்லிகா ஆண்டிக்கு ஐம்பது லட்ச ரூபா வாங்கி கொடுத்தேன். அவங்களும் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போனாங்க. ஆனால் திரும்பி வரவே இல்லை. நானும் அவங்க எந்த ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் போய் விசாரித்தேன். அந்த ஹாஸ்பிட்டலில் அப்படி யாரையும் அட்மிட் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு, இந்த மல்லிகா ஆண்டி ஒரு ஒரு ஊருக்கும் போயிட்டு இப்படி பஜ்ஜி கடை போட்டு அங்கே உள்ள பணக்கார பசங்க, பணக்கார தொழிலதிபர்கள் எல்லாத்தையும் வளைச்சி போட்டு அவங்கள்ட்ட பண பணம் பறிமுதல் செய்கிறதா அவங்களோட வேலை அப்படின்னு தெரிய வந்துச்சு. நான் என்னோடய கவனக்குறைவால் மல்லிகை ஆண்டி அழகில் மயங்கி நானும் என்னோடய சொத்தை இழந்துட்டேன். இவ்வளோ அழகாக தந்திரமாக பிளான் பண்ணி பணக்காரங்கள்ட்டிருந்து பணத்தை பறிமுதல் செஞ்ச மல்லிகா ஆண்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரணுமா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற சிம்பிளையும் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.